இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தகாத உறவை துண்டித்ததால் பணம் கேட்டு மிரட்டிய இளம்பெண்ணை கொன்று பல்லடத்தில் இருந்து கொடைரோடு வரை காரில் சடலத்தை எடுத்து வந்து நெடுஞ்சாலை ஓரம் புதைக்க முயன்ற காதலன் மற்றும் அவருடைய உறவினரை ரோந்து சென்ற போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை சேர்ந்தவர் அருண் ஸ்டாலின் விஜய். இவருக்கு வயது 32. இவருடைய மனைவி பிரின்சி. இந்த பெண்ணுக்கு வயது 27. இரண்டு பேரும் மில் தொழிலாளிகள். 6 வயதில் இவர்களுக்கு மகனும் இருக்கிறான். பிரின்சி பணிபுரியும் மில்லில் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரை சேர்ந்த 24 வயதான திவாகர் என்பவர் பணிபுரிந்து வந்தார். இவருக்கு மனைவி மற்றும் 2 குழந்தைகளும் இருக்கிறார்கள். பிரின்சி திவாகர் இரண்டு பேரும் கடந்த 2 ஆண்டுகளாக பழகி வந்துள்ளனர். இவருடைய பழக்கத்தை பற்றி அறிந்த திவாகருடைய மனைவி அவரை கண்டித்தார். இதனால் பிரின்சியுடனான தொடர்பை திவாகர் துண்டித்தார். தன்னுடன் பழகியதை வைத்து மிரட்டி திவாகரிடம் பணம் மற்றும் நகை கேட்டு பிரின்சி தொல்லை செய்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த திவாகர் பிரின்சியை கொலை செய்ய திட்டமிட்டார். இதற்காக முதுகுளத்தூரை சேர்ந்த தன்னுடைய உறவினரான இந்திரகுமார் என்பவரை தொடர்பு கொண்டு பல்லடத்துக்கு கார் எடுத்து வருமாறு கூறினார். இந்த இந்திரகுமாருக்கு வயது 31. அதன்படி இந்திரகுமாரும் காருடன் வந்தார். இதனையடுத்து திவாகர் மற்றும் இந்திரகுமார் இரண்டு பேரும் பிரின்சியை செல்போனில் தொடர்பு கொண்டு நேரில் வருமாறு அழைத்தனர். நேற்று முன்தினம் காலை அங்கு வந்த பிரின்சியிடம் காரில் பரிசு பொருட்கள் வைத்திருப்பதாகவும் இன்ப அதிர்ச்சி காத்திருப்பதாகவும் ஆசை வார்த்தை கூறி கண்ணை மூடுமாறு சொல்லியிருக்கிறார்கள். இதனை அடுத்து கண்ணை மூடியபடி காருக்குள் செல்ல முயன்ற பிரின்சியின் கழுத்தை நைலான் கயிற்றால் நெரித்து கொலை செய்து உடலை இரண்டு பேரும் வேனில் மறைத்து வைத்தனர். தொடர்ந்து முதுகுளத்தூருக்கு புறப்பட்டனர். காரை இந்திரகுமார் ஓட்டி சென்றார். திவாகர் பைக்கில் பின்தொடர்ந்து சென்றார். திண்டுக்கல் மாவட்ட எல்லையான கொடைரோடு அடுத்த பள்ளப்பட்டி பிரிவு அருகே நேற்று முன்தினம் நள்ளிரவில் சடலத்தை புதைக்க திட்டமிட்டு காரை சாலை ஓரத்தில் நிறுத்தினர். அப்போது அந்த வழியாக வந்த மதுரை மாவட்ட நெடுஞ்சாலை ரோந்து போலீசார் நள்ளிரவில் கார் மற்றும் பைக் நிற்பதை பார்த்து சந்தேகமடைந்தனர். அங்கு நின்றிருந்த திவாகர் மற்றும் இந்திரகுமாரிடம் இது பற்றி விசாரித்த போது அவர்கள் முன்னுக்கு பின்னாக பேசினார்கள். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் காரில் சோதனையிட்ட போது பிரின்சியின் உடல் அருகே மண்வெட்டி, கடப்பாறை ஆகியவை இருந்தன. அப்போது போலீசார் விசாரித்ததில் இரண்டு பேரும் பிரின்சியை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டனர். அம்மைநாயக்கனூர் போலீசார் பிரின்சி உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து திவாகர் மற்றும் இந்திரகுமார் ஆகியோரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்த கார் மற்றும் பைக் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். பணத்துக்கும் நகைக்கும் ஆசைப்பட்டு இந்த பொண்ணு உயிரே விட்டுருச்சு பாருங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.